அசுர சக்திகளை வதம் புரிந்து ஆனந்த களிப்பில் திளைத்துக் கொண்டிருக்கும் ஆறுமுகனைப் போல் கண்ணுக்கு தெரிந்த கண்ணுக்கு தெரியாத மனித சக்திகளையும் கண்ணுக்கு தெரியாத கொரோனா போன்ற இயற்கை பேரிடர்களாலும் ஏற்பட்டு கொண்டிருக்கும் எதிர்ப்புகளை தவிடுபொடியாக்கி தனது 18வது ஆண்டுகால சேவை பயணத்தை வெற்றிகரமாக நிகழ்த்தி கொண்டு 19வது ஆண்டில் அடியெடுத்து வைக்கும் நமது ஸ்ரீஹரி ஜோதிட வித்யாலயம் மனித சமுதாயத்தில் பிரிக்க முடியாத சக்தியாய் ஒவ்வொருவர் நாவிலும் ஸ்ரீஹரி ஜோதிட வித்யாலயம் என்று பெயர் உச்சரிக்கப்படும் நாள் வெகு தொலைவில் இல்லை. தர்மத்தின் வழியில் செல்வோம், ஜோதிடம் அறிந்த மானுடம் செய்வோம் என்ற தாரக மந்திரத்துடன் எட்டா கனியா இருந்த ஜோதிட சாஸ்திரத்தை தெள்ளத் தெளிவான நீரோடை போல், தெவிட்டாத செந்தமிழ் போல், தேனில் குழைத்த பலாசுளை போல் எல்லோரும் புரிந்து கொள்ளும் வகையில் எளிமைப்படுத்தி பஞ்சபூதங்களாய் 5 பாட நூல்களை கொண்டு பாமரும் பயன் பெறும் வகையில் அழகாய், அற்புதமாய், அழுத்தமாய், ஆணித்தரமாய், எளிமையாய், யதார்த்தமாய் எப்படி சொன்னால் புரியுமோ அப்படி எளிமைப்படுத்தி ஜோதிட கலையோடு சனாதன தர்மத்தையும் மானுட தர்மத்தையும் பேணிட போதித்துக் கொண்டிருக்கும் ஸ்ரீஹரி ஜோதிட வித்யாலயமே, விண்ணை முட்டட்டும் உன் புகழ். உமக்கென்ன வயது 18? நம்ப முடியவில்லையே. இளமையை ஒதுக்கி முதுமையை விரும்பி பெற்ற எமது ஔவை பாட்டியை போல் அல்லவா தெரிகிறது உன் செயல்பாடுகள். பழையன மாறாமல் நவீன யுகத்திற்கு ஏற்றாற்போல் வார்த்தை ஜாலம் அல்லவா உன் புத்தகத்தில் தெரிகிறது. மணிமணியாய் புத்தகங்கள், மணிமணியாய் பயிற்சி கையேடுகள், மணிமணியாய் கணினி மென்பொருள்கள், மணிமணியாய் கைபேசி செயலிகள், மணிமணியாய் திருமண பொருத்த மென்பொருள், மணிமணியாய் மழலைகளுக்கான பாடத்திட்ட முறைகள், மணிமணியாய் இலவச ஜோதிட முகாம்கள், மணிமணியாய் ஜோதிட கருத்தரங்கங்கள், மணிமணியாய் வாட்ஸ்அப் குழுக்கள், மணிமணியாய் டெலகிராம் குழுக்கள், மணிமணியாய் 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 இன்னும் பட்டியலிட முடியாத பல சாதனைகள். இத்தனை மணிகளா? புரிந்தது உமது பிறப்பிடம் எதுவென்று. அத்தனைக்கும் ஒரே மணி, அது எங்கள், இல்லை இல்லை நமது மாமணி, தங்கமணி, வைரமணி என அத்தனை பெருமைக்கும் உரிய நமது நிறுவனர் ஐயா அவர்களுக்கு கோடானு கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவர் இல்லத்திலும் ஒளி ஏற்றுவதற்காகவே பிறப்பெடுத்த ஸ்ரீஹரி ஜோதிட வித்யாலயமே, உன்னை வாழ்த்திட வார்த்தை போதவில்லை. பொன்விழா காண நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள். ஈன்ற பொழுதில் பெரிதுவக்கம் தன்மகனை சான்றோன் என கேட்ட தாய் என்ற முப்பாட்டனின் வார்த்தைக்கேற்ப உம்மை உருவாக்கிய நோக்கத்தை எட்ட அல்லும் பகலும் அயராது உழைத்துக் கொண்டிருக்கும் எங்கள் ஞான குருவே, உமக்கு அநேக கோடி நமஸ்காரங்கள்.
ஸ்ரீஹரி ஜோதிட வித்யாலயம் 19ஆம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கும் இந்த பொன்னான தருணத்தில் அடியேனுக்கு வாழ்த்துரை வழங்க வாய்ப்பளித்த ஞானகுரு ஐயா அவர்களுக்கு மீண்டும் மீண்டும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். ஜோதிடத்தில் ஜோதிடர் ஆவதற்கான வரைமுறைகள். இந்த தலைப்பை பார்க்கறதுக்கு முன்னாடி ஜோதிடருக்கான கடமைகள், இந்த கடமைகள் பற்றி நம்ம கண்டிப்பா எல்லாரும் தெரிஞ்சு வச்சிருப்போம். முதுநிலை படித்த மாணவர்களுக்கு தெள்ள தெளிவா தெரிந்திருக்கும். 5வது பாட புத்தகத்துல இந்த தலைப்பின் கீழ் கருத்துக்களை ஐயா அவர்கள் சிறப்பாக செதுக்கி இருப்பார்கள். இது முதுநிலையை பூர்த்தி செய்யாதவர்களுக்கு கடமைகள் பற்றி தெரிந்து கொள்ளலாம். அதை சும்மா எனக்கு தெரிஞ்சதுல சும்மா ஒரு 4 வரி, அதாவது இது கடமைன்னு சொல்ல முடியாது, ஜோதிடர் ஆவதற்கான சூப்பரான டிப்ஸ். அதாவது அதிகாலை துயில் எழுவது, தினசரி காலை கடன்களை முடித்து நீராடிவிட்டு தாய் தந்தையரை வணங்குவது, இஷ்ட குல தெய்வத்தை வணங்குவது, நமது நிறுவன ஆராதனை மூர்த்தியான ஸ்ரீதேவி பூமாதேவி சமேத ஸ்ரீ ஹரிநாராயண பெருமாளை துதிப்பது, குருமார்களை தியானிப்பது, 9 கிரகங்கள், 12 ராசிகள், 27 நட்சத்திரங்கள் மற்றும் 30 கோடி தேவர்களையும் வணங்கி 10 நிமிடம் பூஜை செய்வது, 10 நிமிடமாவது தியானம் பயிற்சி மேற்கொள்வது அதிமுக்கியத்துவம் வாய்ந்ததாக குறைந்தபட்சம் 30 நிமிடங்களாவது நமது நிறுவனர் ஐயா அவர்களை மனதில் நிறுத்தி நமது பொக்கிஷங்களான ஸ்ரீஹரி ஜோதிட வித்யாலயத்தின் பாட புத்தகங்களை வாசிப்பது என இவற்றை தினசரி முறையா கடைபிடிச்சிட்டு வந்தாலே தலை சிறந்த ஜோதிடராக உருவெடுக்கலாம் என்பதில் மாற்று கருத்து இல்லை. சாஸ்திரங்களையும் சனாதன தர்மங்களையும் மேற் குறிப்பிட்ட வழிமுறைகளில் பூஜை புனஸ்காரங்களை முறையாக பின்பற்றி வந்தனால் 9 கிரகங்களும் நீங்கள் சொல்வதை செவிமடுக்கும். இதனை அடியேன் குறிப்பிடவில்லை, ஐயா அவர்களின் தெய்வ வாக்கு. பிறவியின் பயன் மீண்டும் பிறவாமல் இருப்பது. நாம் இந்த பிறவியில் கொண்டு வந்திருக்கும் கர்ம வினைகளை நீக்கி பிறவியில்லா பெரும்பயனை அடைய முக்கிய பழக்க வழக்கங்களை இந்த ஜோதிட சாஸ்திரம் முக்கிய படிக்கல்லாக இருப்பது இந்த ஜோதிட சாஸ்திரமே என்றால் அது மிக இல்லை. அப்போ ஜோதிடத்தில் ஜோதிடர் ஆவதற்கான வரையறைகள் என்ன அப்படின்னு பார்க்கும்போது அடியேனின் சிறிய அறிவுக்கு எட்டியதை தங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். நம்ம எல்லோருக்கும் தெரிந்த விஷயம்தான். ஒரு ஜாதகத்துல 1, 5, 9 ஸ்தானங்கள் திரிகோண ஸ்தானங்கள், அதன் அதிபதிகள் திரிகோணாதிபதிகள். நமது கர்ம வினைகளை தீர்ப்பதில் முக்கிய பங்கு வகிப்பவர்கள் இவங்க தான் அப்படின்னு சொல்லப்படுது. ஜாதகத்துல இவங்க தான் ஹீரோக்கள். 1, 4, 7, 10 கேந்திராதிபதிகள். அதுல 2 பேர் ஹீரோவாகவும் 2 பேர் வில்லனாவும் இருப்பாங்க. 2, 11 அதிபதிகள் குணச்சித்திர நடிகர்களா இருப்பாங்க. அப்போ மெயின் வில்லன் யாருன்னு பார்த்தோம்னா இந்த 3, 6, 8, 12 அதிபதிகள் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா பிறவி பயனை அறுத்து மோட்ச பிராப்திக்கு வழிவகை செய்து கொடுக்கும் இந்த வில்லன்கள் தான் நிஜமான ஹீரோக்களாக வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ விஷயத்துக்கு வருவோம். அதாவது கால புருஷனுக்கு 3, 6, 8, 12 ஆகிய ராசிகளில் காலபுருஷனுக்கு 3, 6, 8, 12 ராசிகளில், அதாவது தெளிவா ராசி சொல்லணும்னா மிதுனம், கன்னி, விருச்சகம், மீனம் ஆகிய ராசிகளை ராசியாகவோ அல்லது லக்னமாகவோ கொண்டு ஜனித்தவர்களுக்கு அந்த பிறவிலேயே ஜோதிடா நாணம் சிறப்பா இருக்கும். அவங்கெல்லாம் ஜோதிடர் ஆகலாம். அதாவது இந்த பிறவி நோக்கும் மோட்ச பிராப்தி அடைவது அப்படின்னு பார்க்கும்போது மோட்ச ராசியான 3 ராசியில ஏற்கனவே நம்ம விருச்சகம் மீனத்தை சொல்லிட்டோம். அப்போ கடக ராசி லக்னமாகவோ ராசியாகவோ கொண்டு ஜனித்தவர்கள் ஜோதிடர் ஆகலாம். ஜோதிட கிரகம் என்றால் புதன் நம்ம அறிந்தது. அதனால ஜோதிட கிரகமான புதனின் நட்சத்திரங்களான ஆயில்யம், கேட்டை, ரேவதி ஆகிய 3 நட்சத்திரமும் மோட்ச ராசிகளான கடகம், விருச்சகம், மீனத்தில் இடம்பெற்றுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்தது தொழில்காரகன் சனி. இந்த சனி எந்த லக்னம் எந்த ராசியாக இருந்தாலும் அவர் போய் புதன் வீடான மிதுனத்திலேயோ கண்ணிலேயோ அமர்ந்தா ஜோதிட தொழிலை மேற்கொள்ளலாம். அடுத்து 2, 10 அதிபதிகள் தொடர்பு பெறுவது, அதாவது 2ஆம் அதிபதி 10ல் அமர்வது, 10ஆம் அதிபதி 2ல் அமர்வது, 2, 10 அதிபதிகள் இணைந்திருப்பது, 2, 10 அதிபதிகள் பரிவர்த்தனை பெறுவது, இப்படி போல ஒரு அமைப்பு இருந்தாலும் நம்ம ஜோதிடர் ஆகலாம். ரெண்டாவது இடத்துல, அதாவது வாக்குஸ்தானம் சொல்லப்படுகிற ரெண்டாவது இடத்துல புதனோ அல்லது குருவோ அமர்ந்தாலும் 8ஆம் இடத்துல சுபத்தன்மை பெற்று 2 பேர்ல யார் அமர்ந்தாலும், அதாவது ரெண்டாவது இடத்த பார்ப்பாங்க 7ஆம் பார்வையா, ஜோதிடர் ஆகலாம். ஏதோ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்லிட்டு இருக்கேன். அது சரி. அப்ப இந்த நம்ம குறிப்பிட்ட அமைப்பு நம்ம ஜாதகத்துல இல்லையே, நம்ம ஜோதிடம் படிக்க வந்திருக்கோமே, அப்ப எனக்கு ஜோதிடம் வராதா? அப்படி இல்லை. 1, 5, 9 பலம் பெற்றவர்கள் ஜோதிடம் படிக்கலாம். 1, 5, 9 அதிபதிகள் தசாவோ அல்லது புத்தியோ அல்லது 1, 5, 9 அதிபதிகளோடு இணைந்த கிரகங்களின் தசா புத்தி காலத்திலேயோ ஜோதிடம் படிக்கலாம், ஈஸியா இருக்கும். அல்லது ஒரு கிரகம் சுய தசா புத்தி நடத்தும் போது, இப்ப உதாரணமா ராகு தசை ராகு புத்தி, அவரு கர்மகாரகன் தானே, பரவாயில்ல. 9 கிரகத்துல எந்த கிரகம் தசா புத்தி நடத்தினாலும் அவங்க ஜாதகம் படிக்கலாம். அவங்க ஜாதகத்துல எங்க இருந்தாலும் பரவாயில்ல, அவங்க எந்த ஆதிபத்தியம் பெற்றிருந்தாலும் பரவாயில்ல, ஜோசியம் வரும். மறுபடியும் சொல்றேன், இது அடியேனுடைய அனுபவ கருத்து, மாணவர்களை வச்சு அதை செக் பண்ணதை நான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். நீங்க முன்னாடி எங்க எப்படி ஒன்னாலும் ஜோதிடம் படித்திருந்தாலும் நம்ம ஸ்ரீஹரியில நீங்க ஜோதிடத்துல இணையணும் அப்படின்னா உங்க தசாபுத்தி சோதிச்சு பாருங்க, இணைஞ்ச காலத்தை கூட சோதிச்சு பாருங்க, இல்ல 90% கரெக்டா இருக்கும்.
1, 5, 9 தசை அது தொடர்பாவோ அல்ல சுய தசை சுய புத்தி நடக்கும் போதோ நடக்கிறவங்க தான் இவங்க கர்மாவை குறைத்து கொள்ளும் அனுபவத்தை தர வல்லவர்கள் அப்படின்னு அர்த்தம். கர்மாவை கரைத்துக் கொள்வதற்காகவே உங்கள் ஜாதகத்தில் இந்த தசாபுத்தி அமைப்புகள் உங்களை ஸ்ரீஹரி ஜோதிட வித்தியாலயத்தில் இணைத்திருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். மேலும் இந்த ரூலும் எனக்கு பொருந்தல, அப்ப நான் எப்படி ஜோதிடர் ஆகிறது அப்படின்னு கேட்டா கோல்டன் ரூல் ஒண்ணு இருக்கு. அது என்ன அப்படின்னா, ஸ்ரீஹரி ஜோதிட வித்தியாலயத்தில் நீங்கள் மாணவராக இணைவது அப்படின்னு அர்த்தம். இந்த நிறுவனத்தில் நீங்களும் ஒரு மெம்பர் ஆகணும் அப்படின்னா அது முன்னோர்கள் செய்த பாக்கியம் இருந்தா மட்டும்தான் அவ்வாறு இணைய முடியும். ஒரு ஜோதிடம் பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு 10வது படிக்கிற பொண்ணோட பேரண்ட்ஸ் ஜாதகம் பார்க்க வராங்க. 10th நல்லா தான் படிக்கிறாங்க, இவங்க என்ன படிப்பாங்க, எதிர்காலம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்குறாங்க ஒரு கேள்வி. அந்த கிரக அமைப்பெல்லாம் செக் பண்ணிட்டு பார்க்கும்போது உங்க பொண்ணு IAS ஆகலாம், அந்த மாதிரி ஒரு சிறப்பான அமைப்பு இருக்கு அப்படின்னு சொல்லியாச்சு. அப்ப அவங்க என்ன பண்ணணும், அதற்கான முயற்சி தீவிரப்படுத்தணும். அதை விட்டுட்டு நீ IAS படிச்சிருவியா, உன் இஷ்டத்துக்கு இரு அப்படின்னா ஜோதிடரே சொல்லிட்டாரு உன் இஷ்டத்துக்கு நடந்துக்கன்னா கலெக்டர் ஆக முடியாது. அப்போ முயற்சி கண்டிப்பா இருக்கணும். நிறுவனத்தில் இணைஞ்சா மட்டும் போதுமா? நிறுவனம் காட்டும் வழிமுறைகளை கண்டிப்பா பின்பற்றணும். அது என்ன வழிமுறை? ஒண்ணும் இல்லை, வகுப்புக்கு சரியான நேரத்துக்கு விடுப்பு எடுக்காம வரணும். ஐயா அவர்கள் கைவண்ணத்துல நிறைய உருவாயிருக்கு. அதுல முத்தாய்ப்பா இருப்பது ஜோதிடருக்கான வரப்பிரசாதம் அப்படின்னே சொல்லலாம். அது பயிற்சி கையேட்டு புத்தகம் அப்படின்னு அர்த்தம். அதை குறித்த நேரத்தில் பூர்த்தி செய்யணும், மிக மிக முக்கியம். அதான். அதை விட முக்கியம் என்னன்னா, அந்த பயிற்சி கையேட்டை நீங்க எழுதணும், அடுத்தவங்களை விட்டு எழுத சொல்லக்கூடாது. காலையில டிஃபனை காலையில தான் சாப்பிடணும், மத்தியானம் சாப்பாடை மத்தியானத்துல தான் சாப்பிடணும். ரெண்டுத்தையும் ஒன்னா சேர்த்து சாப்பிட முடியாது இல்லையா? அது மாதிரி பாடம் நடத்தி முடிச்ச கையோட பயிற்சி கையேட்டை பயிற்சி மேற்கொள்ளணும். அடுத்து நிறுவனத்தின் மைல்கல்லாக நிகழ்த்தப்படும் சோதனை தேர்வு குறித்த நேரத்தில் கலந்து கொள்ளணும். அந்த 2 வாரத்துக்கு ஒரு வாட்டி சோதனை தேர்வு வைப்பாங்க வெள்ளிக்கிழமை 7 மணிக்கு. அந்த தேர்வுக்கு எப்ப லிங்க் வரணும் காத்திருக்கணும். அந்த ஆர்வம் உங்ககிட்ட இருக்கணும். அந்த தேர்வை தர்மப்படி எழுதணும். அதாவது 100க்கு 100 மார்க் எடுக்கணும் ரொம்ப அவசியமே இல்லை. உங்களுக்கு என்ன தெரியுதோ முதல்ல அதை அட்டம் பண்ணுங்க. அதை அட்டம் பண்ணீங்கன்னா நீங்க ஏதாவது தப்பு பண்ணியிருந்தா கூட அதுக்கான ஆன்சர் பின்னாடியே கொடுக்க போறாங்க. அது உங்களை நீங்களே உங்கள் தகுதி நிலையை உணர்ந்து கொள்வதற்கு அப்படின்றத உணர்ந்தா போதும்.
அதுபோல சோதனை தேர்வை தர்மப்படி யார் ஒருவர் நிச்சயமா அதை ஃபாலோ பண்ணி எழுதுறாங்களோ அவங்க கண்டிப்பாக பார்ப்போற்றும் ஜோதிடராக வருவார் அப்படின்ற கருத்துல மாற்று கருத்து இல்லை. அடுத்தபடியா அடுத்த வகுப்புல என்ன படிக்க போறோம் அப்படின்றத நம்ம அலுவலக சகோதர சகோதரிகள் ஒரு 5 நாட்கள் முன்கூட்டியே அனுப்பிடுவாங்க. இதைத்தான் இந்த வாரத்துல நாம படிக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அத ஒரு 2 முறையாவது படிச்சிடணும். இதை சொல்லும் போது ஒரு ஞாபகம் வருது. அதாவது ஐயா அவர்கள் கண் அசைச்சா போதும், அதை அப்படியே செஞ்சு முடிக்கிற அலுவலகர்களை பெற்றிருக்கார்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முத்துகிருஷ்ணன் ஐயா சொன்னார். உண்மையான வார்த்தை, அவருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்த வாரம் என்ன படிக்கணும் அப்படின்ற பாடத்தை குறைஞ்சபட்சம் 2 வாட்டியாவது படிச்சுட்டு வரணும். இல்ல ஐயா படிச்சா புரியல அப்படின்னா அதை நீங்க படிக்கலன்னு அர்த்தம். ஏன்னா அங்கேயே அழகா ஒரு வார்த்தையை உபயோகப்படுத்திருப்பார் ஐயா. என்ன மாணவர்களே, புரியாத பாஷையில் பேசுவது போல் தெரிகிறதா? அப்போ உதாரணத்துக்கு அப்படின்னு ஆரம்பிப்பார். அப்படி ஆரம்பிக்கும் போது மெய் சிலிர்க்கும். ஏன்னா நம்மளும் அந்த ஸ்டேஜை தாண்டி தானே வந்திருக்கோம். அப்போ அத மாதிரி சிறப்பா படிச்சு இந்த நிறுவனமும் வழிகாட்டும் வழியில் சரியாக பயணிச்சா 50% ஜோதிடர் ஆகிவிடுவீர்கள். அதுல சந்தேகமே இல்லை. அது என்ன உங்களுக்கு கஞ்சத்தனம், இவ்வளவு பண்ணினாலும் 50%? மறுபடியும் பார்ப்போம். நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க இல்லையா, குரு பார்க்க கோடி நன்மை. அதை பத்தி கொஞ்சம் பேசுவோம். 4/11/2025 தேனி மாநகரில் மிக பிரம்மாண்டமாக நடைபெறும் பட்டமளிப்பு விழாவில் அவசியம் கலந்து கொள்ளணும். எல்லாரும் வந்துருங்க. அதுல முதல்ல பூஜை ஸ்டார்ட் பண்ணி ஐயா அவர்கள் பின்னாடி ஐயா அவர்கள் ராமநாம ஜபம் ஜெபிப்பாங்க. அதுல கலந்துகிட்டு அவர் கூட ஜபிக்கும் போது அது தனி வைப்ரேஷன், அது வேற லெவல். அதுக்கப்புறமா உறுதிமொழி சொல்லுவாங்க, அதை கேட்டுட்டு அதை ஃபாலோ பண்ணணும். அப்புறம் மேடையில் பேசும்போது அவர் என்ன கருத்துக்களை வெளிப்படுத்தினாலும் அவரது பார்வை முழுக்க முழுக்க மாணவர்கள் மீது மட்டுமே இருக்கும். அதுக்காக முண்டி அடிச்சுட்டு முன்னாடி வரிசையை சீட்டு பிடிக்கிறதுக்கு வர வேண்டாம். அந்த வளாகத்துல நீங்க எங்க இருந்தாலும் சூரியனோட ஒளிக்கதிர்கள் பூமியில் உள்ள அனைத்து ஜீவராசிகளுக்கும் சமமாகப்படுவது போல் அவரோட பார்வை எல்லா மாணவர்கள் மேலையும் நிச்சயம் விழும். அப்புறம் என்ன, குரு பார்த்தாச்சு, இப்ப நீங்க 90% ஜோதிடர். அப்போ 100% இல்லையா? இருக்கு.
ஜோதிட ஆராய்ச்சியில் இணைவது. அப்பதான் 1.5 வருஷம் படிச்சதை நம்ம ரெனியூவல் பண்ற மாதிரி இருக்கும். ஒரு சில பேர் 1.5 வருஷம் முடிஞ்சோடனே புக்கு தூக்கி எங்க வைக்கிறாங்கன்னு தெரிய மாட்டேங்குது. அப்ப ஜோதிட ஆராய்ச்சியில் இணைவது, நிறுவனத்தின் நோக்கத்தினை சரியாக பொதுமக்களிடம் கொண்டு சேர்ப்பது, சமூகத்திற்கு ஜோதிட சேவை ஆற்றுவது. நாம தான் படிச்சு முடிச்சிட்டோமே அப்படின்னு இல்லாம இலவச ஜோதிட முகாமில் கலந்து கொள்வது, ஜோதிட கருத்தரங்களில் கலந்து கொள்வது, அதுல நிறுவனத்தோட இணைந்து பயணிக்கிறதுல பெரிய நன்மை ஒண்ணு இருக்கு. அதுல ஒரு சூட்சமம் கூட இருக்கு. ஐயா அடிக்கடி ஒரு கருத்தை வெளிப்படுத்துவார். ஒரு பாடத்தை ஒரு வகுப்புல எப்படி நடத்துறோமோ அடுத்த பேட்சுக்கு அதே பாடத்தை நடத்தும் போது இன்னும் கொஞ்சம் குவாலிட்டியா இருக்கும், குவாலிட்டியா இருக்கணும். அப்போ இப்போ நீங்க படிச்சிருக்கிற புக்கு போல அடுத்த பேட்ச்ல படிக்கிற புக்கு இருக்காது, கண்டிப்பா அப்டேட் இருக்கும். ஐயா பேசும்போது ஒரு மீட்டிங்ல சொன்னதான் ஞாபகம், இன்னும் 2 வருஷத்துக்கு புத்தகங்களில் எந்த அப்டேட்டும் இல்லை அப்படின்னு சொன்ன மாதிரி ஒரு ஞாபகம். நிச்சயம் அது முடியாது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த பாட்ஷா படத்துல ஒரு டயலாக் வரும், இந்த நாடி நரம்பு எல்லாம் ரத்த வெறி பிடிச்ச ஒரு நாள் தான் இப்படி அடிக்க முடியும். அது போல நாடி நரம்பெல்லாம் ஜோதிட ஞானத்தை கொண்டு அந்த இறை பரம்பொருளே நமக்காக மனித அவதாரம் எடுத்துள்ளார் என்பதை ஆணித்தரமா அடியே நம்புறேன். இதனால புத்தகத்துல மிக மிக எளிமையா ஜோதிடம் கற்பதற்கான அப்டேட்டுகள் நிகழ்வுன்றது நிச்சயம் நடந்து கொண்டே இருக்கும். எனவே படிச்சு முடிச்சுட்டு போனா கூட அந்த நிறுவனத்தோட தொடர்ந்து இருங்க. அந்த அப்டேட் புக்குகளை நாங்களும் உங்க மாணவர்கள் தான் அப்படின்னு நிறுவனத்துக்கிட்ட பேசி அதுக்கான பணத்தை செலுத்தி வாங்கி படிச்சுட்டே இருங்க அப்படின்னு அர்த்தம். இப்போ ஒரு டாக்டர் ஆகணும், ஒரு வக்கீல் ஆகணும் அப்படின்னா அதுக்கு ஒரு அளவு இருக்கு. இவ்வளவு படிச்சா போதும், 5 வருஷம் படிச்சா போதும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா ஜோதிடர் ஆவதற்கு நிறைய படிச்சுட்டே இருக்கணும். அது நீ எங்கேயுமே போய் தேட வேண்டாம். நிறுவனத்தோட இணைந்து பயணிச்சாவே போதும். பேரவை கூட்டங்கள் இருக்கு, இலவச ஜோதிட முகாம் இருக்கு, புக்கில் அப்டேஷன் இருந்துட்டே இருக்கு. நிறைய அது தொடர்பா இருந்தா கண்டிப்பாக மிகப்பெரிய ஜோதிடத்துறையில் சிறப்பா சாதிக்கலாம். மேலும் ஒரு சின்ன தகவல், இந்த இறைக்கிற கிணறு தான் சுரக்கும் அப்படின்ற போல தங்கள் கற்ற ஜோதிட சாஸ்திரத்தின் மகத்துவத்தை அறிந்த தாங்கள் தங்களுக்கு தெரிஞ்சவங்க மற்ற உறவினர்களுக்கு தெரியப்படுத்தி பிப்ரவரி மாதம் 2026 துவங்க உள்ள 46வது ஜோதிட பயிற்சி வகுப்புல ஒரு மாணவர் இன்னொரு மாணவரை அவசியம் நிறுவனத்துக்கு அறிமுகப்படுத்தினா ரொம்ப சிறப்பாக இருக்கும். இதை பத்ரிநாராயண ஐயா சொன்னாரு, அவர்களுக்கு நன்றி.
இதே போல எல்லாத்தையும் கடைபிடிச்சு நிறுவனத்தோட ஒன்றி பயணிச்சீங்கன்னா 100% ஜோதிடர்களாவது நிச்சயம். அனைவரும் 100% ஜோதிடராக ஜொலிப்பதற்கு அடியேனும் இறை பரம்பொருளை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். நமது ஸ்ரீஹரி ஜோதிட வித்தியாலயத்தின் 19வது ஆண்டு கொண்டாட்ட விழாவில் அடியேனும் எனக்கு தெரிந்த கருத்துக்களை வெளிப்படுத்த நல்லதொரு வாய்ப்பை உருவாக்கி கொடுத்த நிறுவனர் ஐயா அவர்களின் பொற்பாதம் பணிந்து எதிர்வரும் 4/11/2025 அன்று தேனி மாநகரில் பிரம்மாண்டமான பட்டமளிப்பு விழாவில் எல்லாரும் சந்திப்போம் என்று கூறி இப்போதைக்கு உரையை முடித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.